பக்தகோடி பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட மண் கலையங்கள் 30 ரூபாய் காணிக்கை செலுத்தி அனைத்து பக்தகோடி வீரர்களும் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதே போல யாகசாலையில் பூஜை வைக்கப்பட்ட சுவாமியப்பா திருவுருவம் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் நாணயம் யாகசாலை பூஜை வைக்கப்பட்டு அனைத்து பக்தகோடி பெருமக்களுக்கு வழங்கப்படுகிறது.
போங்க, நீங்கள் போங்க, நான் அப்படியே கூப்பிட்டு.
101 ரூபாய் காணிக்கை செலுத்தி வாங்கி சென்று வீட்டுல பூஜை ரூம்ல கல்லாப்பட்டியில வண்டி வாகனங்கள் வச்சு வழிபடக்கூடிய ஐம்பொன் நாணயமானது அனைத்து செல்வங்களை கொடுக்கக்கூடிய ஐம்பொன் நாணயம் கொடுத்ததற்காக வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அம்மா கொஞ்சம் நான்.
யாகசாலை பூஜை வைக்கப்பட்ட ஐம்பொன் நாணயம் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போங்க. சுவாமி கோயிலுக்கு முன்பாகவும் யாகசாலை பூஜை கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போங்க. அதே போல மண்கலைகள் 30 ரூபாய் சில்லறை கரெக்டா கொடுத்து வாங்கிட்டு போங்க. 30 ரூபாய் காணிக்கை செலுத்தி மண்கலைகளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வெளில போங்க அப்படியே.
பக்த பெருமக்களே, திருவாரூர் மாவட்டம் திருவாசல் தாலுகா சரபோஜிராஜபுரம் வட்டத்தில் இருக்கிற நமது மருவத்தூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கிற அருள்மிகு விசாலாட்சி சமேத ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி, ஸ்ரீ விநாயகர் பெருமான், ஸ்ரீ பிடாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன், மதுரை வீரன் திருக்கோயில் மற்றும் மாணிக்கநாச்சியார் திருக்கோயிலுடைய திருக்குடமுழுக்க நன்னீராட்டு பெருவிழா இதுவே நிறைவேறி அருட்பிரசாதம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு பக்த பெருமக்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது காலையில் கிராமத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனை தொடர்ந்து நன்னிலம் அம்மன் கேஸ் உரிமையாளர்கள் அன்னதானம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 12 மணி அளவிலே அன்னதானம், பொது அன்னதானம் நிகழவிருக்கிறது என்பதை பக்த பெருமக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் நிதானமாக அன்னதானத்தை பெற்று அருள் பெறுமாறும் அன்போடு வேண்டி கேட்டுக் கொள்கிறோம். கோயில்ல கொஞ்சம் கூட்டம் இருக்கிறதுனால வரிசையா போய் தரிசனம் பண்ணுங்க. பிரசாதம் வாங்குவதற்கு நெரிசல் இருக்குன்னு போக வேண்டாம். ஆகிய யாகசாலையில வைத்து பூஜிக்கப்பட்ட அந்த கலசங்களை 30 ரூபாய் நன்கொடை கொடுத்து பெற்றுக் கொள்ளுங்கள். 101 ரூபாய்க்கு 50 காசு கொடுக்குறாரு. உங்க சார்பில் நான் சொல்லிடுவீங்க, நீங்களே சொல்லிட்டு இருக்க வேண்டாம். 101 ரூபாய் நன்கொடை கொடுத்து அதை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு காணிக்கை செலுத்தி பெற்றுக் கொள்ள அன்போடு வேண்டி கேட்டுக் கொள்கிறோம். பக்த பெருமக்கள் இந்த குடும்பத்தை நிறைவேற்றுவதற்காக நல்லாற்றாலும் ஒத்துழைப்பு இருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் எல்லா வல்ல பெருமானின் பெருமாட்டின் அருள் கிடைக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். பக்த பெருமக்களை இந்த ஆலயத்தினுடைய திருக்குடமுழுக்கை நிறைவேற்றுவதற்காக நம்முடைய மருவத்தூர் கிராமவாசிகள் ஒருங்கிணைந்து அனைத்து மக்களும் நம்மளால இயன்றதை கொடுத்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு ரொம்ப சிரமப்பட்டு செஞ்சிருக்கிறாங்க. பொருள் கொடுத்தவர்கள் பெரும் பங்களிப்போடு செய்திருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல பெருமானின் பெருமாட்டின் அருள் கிடைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். பக்த பெருமக்களே, இதற்கு நம்முடைய திருவண்ணாமலை அருள்மிகு சனிசாமி சித்தர் அவர்கள் அருளாசியும், சிவத்திரு திருவடிக்குடி சுவாமி அவர்கள், திரு கோவை வசந்தகுமார் அவர்கள், திரு கோமல் சேகர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி கோவை அறந்தனி அறக்கட்டளை மற்றும் மருவத்தூரை சார்ந்திருக்கிற ஐயா S Rajendran, Sri Annamalaiyar construction and.